சுள்ளி அட்டியா என்னடி இவ காலையிலேருந்து என்னென்னத்தையோ இந்த கிச்சனுக்குள்ளே போட்டு உருட்டிக்கிட்டு பட்டுக்கிட்டு கிடக்குறான். சரி அந்த ஆளில் வந்து உக்காண்டா என்னம்மா? ம் பொழுதேரிக்குன்னா வேலை செஞ்சுட்டு வந்தா நேற்று. ம் மொத மொதன்னு வேலைக்கு போயிட்டு வந்தவ இன்றைக்கி காலையிலே நைட்டெல்லாம் தூங்கினானா என்னையோ தெரியல போ. ம் காலையில் நான் வேலை செய்கிறேன்னா வான அத்தை உங்களுக்கு என்ன கஷ்டம், நானே செஞ்சுக்கிற அத்தைன்னு உம்மா புடிவாரத்தில் செய்கிறாள. ம் ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தா என்னத்தை இவ செஞ்சா என்ன ஒன்றும் புரியலையே, வித்தியாசமாக நடந்துக்கிறாளேன்னு தோணுது. ம் இல்லைண்ணா இவ இப்படி ஏறி விழுந்து வேலை செய்ய மாட்டாளா, என்னவா இருக்கும்? ஏட்டியா ஏ சொல்லி இப்போ வாட்டி வந்து ஆளில் உக்காரு. ஏட்டி சொல்லிக்கிட்டே இருக்கிற என்னட்டி அங்கே கிச்சனில் போட்டு உருட்டிக்கிட்டு கிடக்குறா? ம் அத்தை நான் இருக்கும்போது உனக்கு என்னட்டி கவலை? அல்ல வேலையும் நான் செஞ்சு வைக்க மாட்டேனே. ம் காலையில் நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு போட்டு வேலைக்கு கிளம்புற பாவம் ஒட்ட நாடிக்காரி. ம் என்னட்ட சொல்கிறது, உம்மா நாளும் நான் செஞ்சுட்டு கிடந்தேன். ம் இப்போ என்ன புதுசாக இவ செஞ்சுட்டு கிடக்குறாரு ஒன்றும் விளங்கலையா? ம் எட்டியா வேலைக்கு போன இடத்துல எதுவும் சொல்லி கிள்ளி கொடுத்து பாவம் மாமியார் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு வான்னு சொன்னாங்களா என்ன? ம் இல்லைடா நீ உம்மா சுருக்கில் எந்திரிக்க மாட்டியா? ம் நல்ல சூரியன் சூட்டில் குட்டுற அளவுக்கு தூங்குவிய, என்னட்ட சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் விளங்கல போ. ஏண்டா ம் அவள் பாவம் பற பறன்னு என்னென்ன செய்கிறா பாரு. காலையிலேயே உனக்கு மதியானத்துக்கும் சோறு கட்டுறா, அவளுக்கும் சோறு கட்டுறா, அந்த பயலுக்கும் சோறு கட்டி அனுப்பி விட்டுட்டா. ம் எம்மா தட்டை சமைச்சு கிமச்சு பண்ணிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறா. அவளை கொண்டு போய் அப்படி போகிற வழியில் அந்த அவள் கம்பெனி கிட்ட இறக்கி விடண்டா. ம் என்னடா அவள் என்ன வேலை செய்கிறான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? ம் என்ன பேச்சுவார்த்தையே இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன், இதெல்லாம் நல்லா இல்லை சொல்லிவிட்டோம். என் மருமவ எம்ம நல்லுவ தெரியுமா? ம் நீ போய் என்ன கண்டார மாடு. ம் அவ யார் அவ? அந்த டயானாவா கியானாவா? அவகிட்ட போய் காசு கொடுத்து ஏமாந்த கதையெல்லாம் சொல்லிவிட்டா பார்த்துக்க என்கிட்ட. ம் ஏண்டா என் மருமவ மாரி தேடி பிடிச்சாலும் கிடைக்காதுட்டா. ம் அவகிட்ட ஒழுங்கா சண்டை சச்சரவு இல்லாத சந்தோஷமா குடும்பம் நடத்துகிற வழியை பாரு. ம் என்னமோ நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் அங்கே இருந்த ஆறு மாசமா. ம் ம் அவளை என்னமோ ஒதுக்கி வச்ச மாதிரி ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்க, என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டியா? நீ இந்த மாதிரிலாம் பண்ண நான் ஏதாவது விஷத்தை குடிச்சு பிடிச்சி செத்து போட மாட்டேங்க, செத்து போடுவான். ம் அவள் காலிலேருந்து எம்மா கஷ்டப்படுறான் என் கண்ணு முன்னாடி. என் புள்ள இப்படி திம்பான், என் புருஷன் இப்படி திம்பான். ம் நானும் உங்களுக்கு வேலை இருக்கக்கூடாது அத்தை, நான் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போகிறேன், நீங்கள் படுத்து தூங்குங்க அப்படின்ட்டு அவள் எம்மா வேலை திரும்ப செய்கிறா. நீ என்னன்னா கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டுக்கிறிய. என்னலாம் இது குடும்பமா என்னன்னு எனக்கு ஒன்றுமே வளங்களை எப்படியோ போய் தொலைங்க.
அடாடாடாடா ஏம்மா ஏம்மா ஒரு நாளைக்கு என்ன வீட்டில் செத்த இந்த சோபாவில் உக்காந்து எழுந்திரிச்சு போவோம்னு உக்காந்ததுக்கு என்னை போட்டு இப்படி பிடுங்கி திங்கிறிய? ஆ உன் மருமவ என்ன ம் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டுன்னா அவள் தான் என்ன ஒதுக்கி வச்சிருக்கா, நான் ஒன்றும் அவளை ஒதுக்கி வைக்கலை. ம் என்னமோ என்கிட்ட முகம் கொடுத்து கொள்ள கூட பேச கூட மாட்டேங்கிறா. அவ நான் என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்ட இதை கம்ப்ளைண்ட்டை சொல்ல முடியும், இப்படி நடந்துக்கிறா சொல்லி என்னன்னு கேளுன்னு. ம் சரி போகட்டும், அவள் வழிக்கே போய் அப்புறம் பேசிக்குவோம்னு நான் இருக்கிறேன். அது கட்டிலையும் உன்கிட்ட யார் இந்த கதையை சொன்னது? ம் என்னமோ ஊரில் இல்லாத ஆட்டம் போடுறா அவ.
ம் யாரும் தப்பு பண்ணலையே ஊர் உலகத்தில், இப்படியே நடத்துனாங்க புருஷனை. சரி சரி அந்த கதையை விடு. ஏம்மா எங்கம்மா வேலைக்கு போகிறா? என்னமோ கம்பெனி கிம்பனின்றிய, என்ன சம்பளம், என்ன வேலைக்கு போகிறா? ஒன்றும் விளங்கலையே. இந்த விடியா முஞ்ச எவன் வச்சு வேலை வாங்குறான்னு எனக்கும் ஒன்றும் தெரியலையே. ம் நம்மளுக்கிட்டே இவ இப்படி பண்ணுவா, வெளியில் போய் என்னத்தை வேலை செஞ்சான்னு எனக்கும் ஒன்றும் புரியலையே.
அட்டோய் அப்படி சொல்லாடா. ம் அவள் உன்னை உன்னை விட இப்போ பெரிய வேலையில் இருக்கா தெரியுமா தெரியாடா? ம் கம்ப்யூட்டர் வேலை செய்கிறாட்டாவா, பெரிய ஐடி கம்பெனி. ஆமாம் ஐடி கம்பெனி. ஆ ஐடி கம்பெனியில் பெரிய கம்ப்யூட்டர் வேலை செய்கிறா. அவளுக்கு மாதம் அறுபதாயிரம் சம்பளம் தெரியுமா தெரியாதா உனக்கு? அதானே பேசினா கொண்டாடானா வீட்டுக்கு வந்தா என்னடி பண்ணுற, ஏழுடி பண்ணுற, புள்ள என்ன பண்ணுறான், சாப்பிட்டியா கொண்டியான்னு ஒரு பாச வார்த்தை நாலு வார்த்தை பேசினா தானே அவளும் சொல்லுவா. அவளும் பொம்பளை தானே, பின்ன அவளுக்கு கோவம் கண்ணி இருக்காத. ம் ஒன்னெல்லாம் பெற்றதுக்கு நாலு எருவ மாட்டை வாங்கி மேய்ச்சிருக்கலாமட்டா. தவம் தவமாக கடந்தேன் இந்த திருச்செந்தூர் கோயிலா சுற்றி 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 வந்த மாதிரி உன்னை பெக்க. நீ உன்னை பெற்றதுக்கு இப்போ ஏன் பெற்றோம்னு நினைக்க தோணுது. ம் வீட்டில் என்ன நடக்குது, ஏழு நடக்குது. இப்போ கோச்சிக்கிட்டு போனாள் நம்ம தங்காச்சி, அவளுக்கு எதுவும் செய்ய வேண்டியது இருக்கா? அவள் எப்படி இருக்கிறா, மாசமாக இருக்கிறாளா, வீட்டில் எப்படி இருக்கிறாங்க, எதையும் கண்டுக்கிறது இல்லை. வர்றது சோறு திங்கிறது நட்டுக்கிறது. ம் உன்னை என்ன சொல்கிறது? ம் வர்றதும் லேட்டு, போகிறதும் லேட்டு. பின்ன வந்துட்டு ஏதோ ஒன்று ஒரு கலை ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையில உட்காடுறோமா, ஒரு குடும்பத்தோட பேசினோமா, இது இப்படி அது அப்படின்னு சொல்லிக்கிட்டோமான்னு இல்லை. ம் என்னமோ நீயும் போகிற வர நாங்களும் இருக்கிறோம், என்னத்தை கண்டுக்கிறியோ ஒன்றுமே வழங்கலடா. இங்கே பாடுறா தம்பு. ம் நீ நான் என்ன சொல்கிறேன்னா வேலைக்கு கிளம்பிட்டாளா அவளாம் இனிமேல் பெரிய வேலையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. ம் மாதம் ஆனால் அறுபதாயிரம் சம்பளமா பார்த்துக்க. அவளை இழுத்து கொண்டு போய் அவள் ஆஃபீஸில் கொண்டு போய் கொஞ்சம் விட்டுட்டு நீ உன் வேலைக்கு போறியா என்ன?
ஆ விட்டுட்டு போகிறதுக்கு இருக்கட்டும். இவன் மொகர கட்டைக்கு இவளுக்கு ஐடி கம்பெனியில் வேலை கிடைக்குதா? I T company. ஏம்மா நீ அவ தான் ஏதோ பொய் சொல்லி பொய் சொல்லி திரிஞ்சுக்கிட்டு கிடக்கறா. நீ அதுக்கு மேலேம்மா. ம் I T company வேறு இவங்க போகிறாங்க I T company. ம் என்ன இழுத்துக்கிட்டு போக சொல்கிறிய? இவ தான் செட்டு சேர்ந்துருப்பாரா செத்து. ம் அந்த மூணு சேவிங் செட்டு கணக்கில் அந்த சுப்பு அண்ணன் பொண்டாட்டி, இந்தாண்ட அந்த த தலாரி அண்ணன் பொண்டாட்டி, ம் எல்லாரும் கூடி தானே கிளம்புவா. அப்புறம் நான் என்னத்தை கொண்டு போய் விட்டேன்? இருக்கட்டும் இருக்கட்டும் போகட்டும் விடுங்க. என்னம்மா நானாக அவகிட்ட பேசுகிற மாதிரி இல்லை, அவளாக வந்து பேசுனா தான் நான் பேசுவேன் பார்த்துக்க.
தலை எழுத்து தலை எழுத்து பொம்பளை எந்த ஊரடா வந்து தானா போயிட்டனா? ம் ஏட்டா நீ அவளை இட்டுக்கிட்டு போயா என்ன? சரி இருக்கட்டும், அவளை கொண்டு போய் அந்த பங்க இவ பஞ்சவண்ணம் விட்டுக்கிட்டு யாரும் விடு. ஆ அவங்க கிளம்பி போய்க்குவாளுவா.
நல்ல மூஞ்சி மொவரையும் பாரு, மலை குரங்கு கணக்கில். அத்தை ம் எல்லாம் சமைச்சு வச்சுட்டேன் பார்த்துக்குங்க. மதியத்துக்கு நல்ல சாம்பாரும் ம் கீரை பொரியலும் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாம் எல்லாருக்கும் வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு வச்சுட்டேன் பார்த்துக்குங்க. எனக்கும் டப்பாவில் போட்டு எடுத்துக்கிட்டேன் நான்.
நானே போய்க்கிறத. எனக்கு இத்தனை வருஷம் பிறந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் எங்கள் வீட்டிலே தான் நான் இருந்த, கல்யாணம் பண்ணிக்காத. அத்தனை வருஷத்தில் என்ன என் அண்ணன் தம்பி பார்த்தாங்களா, என் அப்பா அம்மா பார்த்தாங்களா வெளில போகணும் வரணும்னா? இல்லை, எனக்கு வண்டி ஓட்ட தெரியும் பார்த்துக்கோங்க, காரும் ஓட்ட தெரியும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, என்னால் தனியாக போக முடியாத. யாரும் கொண்டு போய் என்னை விட சொல்ல வேணாம். நீங்கள் கம்முன்னு இருங்க அத்தை, தேவையில்லாமல் எதுக்கு அத்தை காலையிலேயே நீங்கள் எந்த வேலையும் செய்கிற மாதிரி அங்கே இல்லை. எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி சுத்தமாக கழுவி கிழுவி வச்சுவிட்டு பார்த்துக்குங்க. மதியத்துக்கு உங்களுக்கு தேவையான சாப்பாடு அங்கே இருக்குது, எடுத்து சாப்பிடுங்க. வேளா வேலைக்கு மாத்திரை மருந்து மருந்தை போடுங்க. நானும் கிளம்புறாங்க. பஞ்சவர்ண தக்காவும் சயாவும் வந்து நிற்பாங்க பார்த்துக்குங்க முக்கில். நான் போய் ஏற்றிக்கிட்டு அப்புறம் நாங்கள் ஆஃபீஸுக்கு போகணும். ம் நாங்கள் என்ன மற்றவங்கள மாதிரி போய் லோல் படுற வேலையை செய்கிறோம், கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறோம். பின்ன எப்படி இருக்கும்? நேரத்தோடு போய் பஞ்ச் பண்ணணும் வர ஐடி. அப்புறம் என்ன பண்ணுறது? சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன். முகரைய பாரு, நல்லா நீட்டு மண்ண மாரி.
அம்மா எங்கம்மா காலேஜ் ஃபெயிலானவளுக்கு எங்கம்மா வேலை கொடுத்தாங்க? கம்ப்யூட்டர், அதுவும் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக வேலை செய்கிறாளா ஐடி கம்பெனியில். இவங்க மூஞ்சிக்கு ஐயோ கடவுளே, இவ என்னமோ ஏமாற்றிக்கிட்டு திரியிறா. என்ன எனக்கு ஒன்றும் தெரியல, போம்மா நீ நம்பிக்கிட்டு கடை. சரி எனக்கு ஆஃபீஸுக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன். நானாக யாரையும் கொண்டு போய் விடணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. யாருக்கிட்டையும் நான் இறங்கி பேசி எனக்கு அவசியமே இல்லை. மற்றவங்க வேணால் என்னக்கிட்ட கேட்கட்டும். ம் எல்லா நேரமும் கெஞ்சுறா, எனக்கு பணம் கொடுன்னு கேட்குறா, போகிறா வாரா. ஆனால் இப்போ மட்டும் சிலுத்துக்குவா அப்படியே நல்லா சிலுக்கு கணக்கில். மொகரைய பாரு மொகரைய, இவங்கிட்டலாம் யார் வாண்டடா பேசுகிறா?
அட கிறுக்கு பயலா, ம் போடுறதும் போகிறான் செவனோன்னு வாயை முடிக்கிட்டு போனா என்ன? ம் அவளை என்ன கேடு கேட்டுட்டு போகிறான் பாரு பைத்தியக்காரன். சாயங்காலம் வரட்டும் இரு சொல்லி நான் அவனை கேட்டுக்கிறோம், நீ அது வருத்தப்படாத. ம்
விடுங்க அத்தை, தெரிஞ்சது தானே. இவர் என்னத்தை சொன்னார், நம்ம என்னத்தை அதை பற்றி பெருசாக எடுத்துக்கிட்டோம். சரி சரி அத்தை, அங்கே நிற்பாங்க பஞ்சவர்ண தக்காவும் ம் சயாவும் நிற்பாங்க. நான் போய் கூட்டுக்கிட்டு நேரம் ஆகுது. இங்கேயே மணி ஒம்பது ஐம்பது ஆயிடுச்சு. பத்து இருபத்தஞ்சுக்கெல்லாம் அங்கே பஞ்சு பண்ணணும் பார்த்துக்குங்க. இல்லைன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகி போயிடத்த. ம் சரி நான் கிளம்புறேன். சாப்பாடெல்லாம் உங்களுக்கு ரெடியாக தான் இருக்குது, எடுத்து சாப்பிடுங்க. போட்டு மாத்திரை மருந்தை விட்றாதீங்க அத்தை, கரெக்டாக சாப்பிடுங்க. ம் என்ன ம் நல்லபடியாக சாப்பிட்டு கொண்டுட்டு இருங்க. இன்னும் அந்த பிரிட்ஜில் நேற்று என்னமோ இவர் வாங்கிட்டு வந்தார் மிச்சரை என்னமோ. இந்த பையன் வந்தானா அதை எடுத்து கொட்டி நல்லா கொடுங்க, சாப்பிடட்டும். என்ன பண்ணுறது, நானும் வேலைக்கு போகிறேன். அவனை யார் நீங்கள் தான் கவனிக்கணும். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமாக இருக்குது. நான் எங்கே அவனை கவனித்தேன்? வேலைக்கு போனால் தானே தே ஞாபகம் வருது, மாமியார் ஞாபகம், புருஷன் ஞாபகம், புள்ள ஞாபகம். நீங்கள் எதுவும் இது பண்ணிக்காதீங்க, பார்த்து பத்திரமா இருங்க. நான் போயிட்டு வந்துடுறேன் ஒரு எட்டு.
அப்படி சொல்லு, பார்த்து பத்திரமா நிதானமா வேலை செய்யுமா. ம் நீ வேலைக்கு போய் என்னத்தை சேர்த்து வச்சு என்னத்துக்கு போகணும் சொல்லு பார்ப்போம். நல்லா சம்பாதிக்கிறான் உன் புருஷன், என்ன உனக்கு குறை? நான் மாதம் ஐம்பதாயிரம் பென்ஷன் வாங்குறேன், உன் மாமனா பென்ஷனு. ம் என்னது சொல்கிறது, நீ ஏன் தான் வேலைக்கு போகணும்னு எனக்கு என்ன பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் உன் பிள்ளை எதிர்காலத்துக்காக நீ போகிற. சரி சரி, பாட்டு பத்திரமா போயிட்டு சாயங்காலமாக ஒரு போன் பண்ணு. ம் எப்படி யாருன்னு இந்த கரண்ட் வேலை செய்கிற நீ வரண்டு கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு அதில் என்ன நூறு சீனுன்னு என்ன பார்த்து பத்திரமா இரு, சூதானமாக இருக்கணும். ம்
சரிங்க அத்தை, வள வளன்னு பேசுறதுக்கு நேரம் இல்லை பார்த்துக்குங்க, நான் கிளம்புறேன்.
எம்மானாலும் என் மருமவி என் மேலே பாசமாலாம் இருந்திருக்கிறா. நமக்கு தான் தெரியலை. போ, எல்லாத்துக்கும் காரணம் நான் பெட்டு வச்சுக்கிறேனே பெட்டு. ம் இந்த படுபாவி மாவா இருக்கிறாளா என் படுபாவி. இந்த படுபாவி பேச்சை கேட்டுட்டானே இவகிட்ட சண்டை வாங்கி கொண்டு போய் செயலில் வச்சா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். ம் அவள் செயலில் வச்சாலும் அவள் புட்டிக்காரி, அவள் கோணங்காரியாச்ச. இந்த சிரிக்கி மாவை போனால கட்டிக்கிட்டு ம் என்னம்மா சண்டை வந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, செயலில் வச்சுட்டாலாம் அன்னிக்காரி. போனவுலேருந்து ஒரு ஆத்தா அண்ணனுக்கு கூட கால் பண்ணலைன்னா அவள் எப்படிப்பட்ட ஆள் அவ? ம் இவளுக்கு அவளுக்குன்னா ஆகாது. சரி, ஒரு பெத்தவளுக்கு போன போட்டு பேசலாமுல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், வைக்கிறான் அவளுக்கு வரிப்பு நல்ல பெரிய ஆப்பா வைக்கிறான். ரொம்ப நேரமாக நான் சொல்லிக்கிட்டு கிடக்குறேன், எட்டியா பஞ்சம் வரணும் பொழுது வரைக்கும் நான் போய் லோலை பட்டுட்டு வரேன் அந்த கம்பி பெற்றுல. ம் நான் என்னட்ட சொல்கிறது? ம் வீட்டில் வேலை செய்கிறேன்னு கேட்டால் என்னமோ விடவே மாட்டுக்கிறாளா. ம் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட அம்மா பேச்சு நம்ம பேச்சு பேசினாலும் எகுட்டு எகுட்டு கேட்டுக்கிட்டு அம்மா திமுறா பேசுவா. இப்போ இருங்க அத்தை, நீங்கள் பொழுது வரைக்கும் நான் வெளியில் போயிடுறேன், நீங்களும் அத்தை மாமா எல்லாம் பட்னியோட கிடப்பீங்க, மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சு வைக்கிறோன்றாளா. ம் கேட்கும்போது என் மனசெல்லாம் கலங்குது. என் மவளுவ கூட இப்படி இல்லை. ஓ இருக்கட்டும் இருக்கட்டும், என் மருமவை இம்மா நல்லவனு எனக்கு இப்போ தானே விளங்குது. இந்த பூ மரக மரமண்டையில் இந்த பூ கூறு கட்டை புத்தி வச்சுக்கிட்டு நான் எத்தனை வேலை எம்மா வேலை பார்த்துருக்குறேன் என் மருமவளுக்கு எதிராக. ஏட்டியா ஏன் பஞ்சம் வரணும், நீ வச்சுட்டு வாமா, சமைச்ச கையோடு வந்துட்டு போய் நீ போய் நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு போ. அப்போ தான் ஊருக்குள்ளே மொட்டச்சி மருமவை எம்மா அழகாக இருக்கிறா, படிச்சு கிடிச்சு விட்டு வேலைக்கு வர போகிறாளா, பெரிய வேலைக்கு போகிறா, அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறான்ற பெருமையாவது எனக்கு வரட்டு முட்டி. ம் நீ போ, நான் எல்லா சாமத்தையும் கழுவி கிழுவி காய வச்சிட்றேன். ம் யாருக்கு என்ன தேவைன்னு நான் பார்த்து செய்கிறேன்ட்டி. அதை விட எனக்கு என்ன வேலை இருக்குது சொல்லு பார்ப்போம். நம்ம மாமியார் நல்ல நிஜமாக தான் பாசமாக இருக்குதா என்னன்னு ஒன்றும் தெரியலையா. இம்மா பொங்கல் பொங்குது. ம் என்னமோ யாரும் தெருவில் நின்றுட்டு வேடிக்கை வேடிக்கை பார்க்குறாங்களா, நடிக்கிறதா என்னமோ தெரியல. இந்த வர அத்தை, நீங்கள் எம்மா வேலை தான் செய்வீங்க, எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போயிடலான்னு பார்க்குறேன். நீங்கள் என்ன என்ன செய்யவே விட மாட்டேங்கிறீங்களா அத்தை? இந்த வாரம் இருங்க, என்னதான் வெளியில வேலை செஞ்சாலும் வீட்டில் இருக்கிற மனுஷனை கவனிக்கிறது தான் ஒரு வீட்டுக்கு வாழ வந்த மருமகளுக்கு அழகு அத்தை. நீங்கள் என்ன இப்படி பேசுறீங்க? அது எனக்கு புரியுதுட்டி. ஊர் உலகத்தில் யாவும் எப்படி வச்சுனா எனக்கு என்ன வந்து கிடக்கு. ம் ஏன் மருமவளாச்சு நானாச்சு என் குடும்பமாச்சு, நீ வேலை செய்ய வேணாம் வாமா, கையெல்லாம் பாரு. ம் இந்த கம்ப்யூட்டரில் வேலை செய்கிற கையெல்லாம் வீணாக போயிடும் பார்த்துக்க. தண்ணீரில் கையை வச்சு புண்ணுக்குன்னு வந்துற போ போட்டி. ஆ நான் சாம வளர்க்குறன்ற கேட்காத பண்ணிக்கிட்டு நிற்கிறாவ. ஆ போட்டி போய் மேக்கப் பண்ணு போ, குளிச்சுட்டு வந்த கையோட எல்லாம் செஞ்சு செஞ்சு உடம்பெல்லாம் திரும்ப கழிக்க ஆகியிருக்கும். போய் ஒரு அட்டு ரெண்டு சொம்பு தண்ணியை மட்டும் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணிக்கிட்டு வாமா. ம் எனக்கு என்ன இருக்குது வேலை, நான் செய்கிறேன். வீட்டில் தானே வெட்டியாக உக்காந்துருக்குறோம், நான் செய்கிறோம், நீ போ.
எம்மா எம்மா
ச்சே, எம்மா நாளும் ஆகுது எங்கள் அம்மாவை பார்த்து. நாளும் ஆவ ஆவ வயசானவங்க மாதிரி ஆகிக்கிட்டே தான் போகிறாங்க. என்ன பண்ணுறது, வயசும் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. ஏ ஓடியாவா அட்டியா அஞ்சுமா நீயா? ஐயோ, காலையில் ராவு காலம் என்ன நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஐயோ, இவ வந்திருக்கிறாள, என்ன காரணம்னு தெரியல. இவ வர வேலைக்கு கிளம்பணும், திருட்டுப்புன்னு வந்து உக்காந்துருக்குறா. அட நான் தாம்மா, ஏம்மா அப்படி பயப்படுற? நான் முன்ன மாதிரி இல்லைம்மா, மாறிட்டம்மா. ம், எதுக்கு இப்போ நீ அம்மா பயம் பயந்துட்டு கிடக்குற? நான் விசாரிக்க தான் வந்தேன். என்னம்மா அன்னைக்கு நல்ல வேலை கிடச்சிருக்காமா. ம், பெரிய கம்ப்யூட்டர் வேலை செய்கிறாங்களாமா, மாதம் அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறாங்களாமா. ம், ஏம்மா இந்த நாலாவது விட்டு நாச்சி அம்மா எங்கள் ஊர் பக்கம் ஒரு துக்கத்துக்கு வந்தா பார்த்துக்க. அதனால சரி பேசின மாதிரி எப்படி இருக்கிறாங்க எங்கள் அம்மா அப்பா எங்கள் அண்ணி எங்கள் அண்ணன் எல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டதுக்கு தான் அவங்க இந்த மாதிரி சொன்னாங்கம்மா. எனக்கு ஒன்றும் புரியல, கையும் ஓடலை காலும் ஓடலை பார்த்துக்க. அதை தான் இந்த ஒரு எட்டு விசாரிச்சுக்கிட்டு போகலாம்னு வந்தம்மா. ஐயோ, இவ வந்து நல்லவ மாதிரியே பேசுகிறாளா, இவன் நல்லவளா கெட்டவளான்னு தெரியலையே. இவ்வளோ மூணு பேரையும் சேர்த்து வைக்கும்போது இவ கொஞ்சம் தேவலாம் தான், இருந்தாலும் சரியான பொறாம பிடிச்சவளுவோ. நீ என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலையே. பெற்ற மவகிட்டே பயப்பட வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிற கடவுளை கடவுளை. எப்படியாவது பேச்சை மாற்றுவோம். அது கிடக்குது. ஏண்டி அஞ்சுமா, என்னடி உங்கள் ஊரில் கேடம்? ம், யாருடி என்னடி ஆச்சு? அட ஒன்றும் இல்லைம்மா. ம், எகுத்த வீட்டில் தான் ம், அந்த வயசான பாட்டி இருக்குல்ல, ம், கட்டை பாட்டி, அந்த பாட்டி தான் ரொம்ப நாள் வயசும் ஆகி போச்சு இல்லைம்மா, அதை இறந்துருச்சு. அப்புறம் அந்த கேதத்துக்கு தான் நம்ம ஊர் ஆளுகளாம் வந்தாங்க. நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தேன் பார்த்துக்க. சரி நீ காணும், யாரும் உனக்கு சொல்லலை போலருக்கு அப்படின்னுட்டு தான் நான் வந்து சரி போய் ஒழியுது நம்மளே போய் வரட்டு அண்ணியும் விசாரிச்சுக்கிட்டு அம்மாவையும் பார்த்துக்கிட்டு வருவோம் மட்டும் தான் வந்தேன். கிறுக்குமாவ வண்டால ம் இம்மா தூரத்துலேருந்து வரால, கையை வீசிக்கிட்டு வந்திருக்கா பாரு, வெறும் கையை வீசிக்கிட்டு. ம், வீட்டில் வயசானவங்களும் சின்ன பிள்ளைங்க இருக்கிறாள, ஏதோ ஒரு ப பண்டம் வாங்கிட்டு வந்தான்னா இவ்வளோ வீட்டுக்கு போகும்போது மட்டும் ரெண்டு கட்டை போய் பட்டாரு மூணு கட்டை போய் பட்டாரு. ம், அம்பட்டையும் வாங்கிட்டு வரலன்னா இவ்வளோ மூஞ்சில் அடித்து தொட்டுவாளோ பாரு தொட்டலு, அது அந்த கடவுளுக்கே பொறுக்காதுமா. ம், இப்போ என்ன காலையில் நல்ல மாதிரி வந்து உக்காந்துக்கிட்டு வெறும் கையை ஆட்டிக்கிட்டு ம் என்னத்த பீடியை கலப்ப போகிறான்னு தெரியலையா. இவ்வளோ வர பின் தோட்டத்து வழியாகவே அனுப்பி வச்சிருவோமா வேலைக்கு. ம், இவ முகத்தில் முழிக்காத அளவுக்கு இவ என்னமோ நல்ல நல்ல ஒரு மாதிரி சிரித்து சிரித்து வர காட்டுறா. என்னத்த பண்ணி வைக்க போகிறாளோ தெரியலப்போ. இவ்வளோ நம்பி நம்ம வர நாசமாக போகிறோம் போ. ஏம்மா ஏம்மா அமைதியாகவே இருக்கிற? இங்கே பார்த்துக்க, நீ முன்ன மாதிரி நினச்சவெல்லாம் கிடையாது நான் சொல்லிவிட்டேன். இந்த மாலினியும் உன் பெரிய மவளும் தான் இந்த மாதிரி வேலைலாம் பார்த்துட்டு இருக்காளுங்க. நான் நல்ல எண்ணத்துல தான் கேட்க வந்தேன், என்ன நம்பு. ஐயய்யா என்ன இப்படி இருக்கிறிய? சரி போ, நான் போய் அண்ணியை விசாரிக்கிறேன். ஏட்டு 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 அவ கலந்துக்கிட்டு இருக்கோட்டி போற வரு. ம்.